அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டுக்கான கணினி பயன்பாடுகள் பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி பயன்பாடுகளுக்கான முக்கிய வினாக்கள் ஒவ்வொரு லெசனாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல் பாடத்தை பொறுத்தவரையிலும் எந்தெந்த வினாக்கள் இந்த வருடம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் கல்வியாண்டுக்கு மிக முக்கியமான கொஸ்டின் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் எப்படி கேட்டிருந்தாங்க, இந்த டைம் எந்த கொஸ்டினுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் மார்க் பொறுத்தவரையிலும் இந்த லெசன்லேருந்து ஒரு ஒன் மார்க் கம்பல்சரி வந்து கேட்குறாங்க. லாஸ்ட் இயர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் கேட்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் கொஷின் கேட்டிருந்தாங்க. பல்லூடகம் என்பது உரை, வரைபடங்கள், ஒலி, ஒளிக்காட்சிகள் மற்றும் அசைவூட்டல் போன்ற முக்கியமான ஐந்து கூறுகளையும் கொண்டதாகும் அப்படிங்கிற கொஷின் தான் லாஸ்ட் டைம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த கொஷின் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஸ்டர் அண்டு வெக்டார் இந்த இமேஜில் வந்து ஏதோ ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிழல் பட கோப்புகள் அப்படின்னு சொல்ல சொல்லி அதில் இருக்கக்கூடிய அந்த ஜேபிஇஜி இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட் லெசனில் டென் ஒன் மார்க் தான் இருக்குது. அந்த பத்து ஒன் மார்க் நல்லா படிச்சுங்க. டூ மார்க் பொறுத்தவரையிலும் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த டூ மார்க்குமே கேட்கவே இல்லை. டேரெக்டாக த்ரீ மார்க் மட்டும் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிழற்பட கோப்புகள் கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எந்த டூ மார்க் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்லூடக கூறுகளை பட்டியலிடுக, அந்த டூ மார்க் வந்து அதிகப்படியாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பல்லூடக பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லூடக கூறுகள் பற்றி தெரியாமல் நம்ம ஆன்சர் பண்ணவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் இயர் ப பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லூடக கோப்பில் பல்வேறு கோப்பு வடிவங்களை விவரிக்கவும் அப்படிங்கிற ஒரு ஃபைவ் மார்க் வந்து லாஸ்ட் இயர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த இயர் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்லூடக உருவாக்க குழுவின் பணிகள் மற்றும் பொறுப்புகள் பற்றி விரிவாக எழுதுறதுக்கு இந்த கொஸ்டின் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒம்பது பேரையும் நீங்கள் தலைப்புகள் எழுதுனீங்கனாவே உங்களுக்கு வந்து மூன்று மார்க்குகள் கண்டிப்பாக உங்களுக்கு தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஐந்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒருவேளை இதே கொஸ்டினை உங்களுக்கு வந்து மறுபடியும் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இதில் வந்து எல்லா கோப்புகளோடையும் நீங்கள் வடிவங்களையும் நீங்கள் எழுதிடணும். ஒவ்வொரு கோப்புகளையும் எவ்வளோ வடிவங்கள் இருக்கோ அதை வந்து எக்ஸ்பேண்டோட, அது விரிவாக்கத்தோடு எழுதி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஏதோ ரெண்டு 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 எக்ஸ்பிளைன் பண்ணாவே கண்டிப்பாக அஞ்சு மார்க் கொடுத்துருவாங்க. லாஸ்ட் இயர் கீ ஆன்சர் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே இதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்தவரையிலும் இந்த லெசனில் நீங்கள் படிக்க வேண்டிய கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கொஷினுமே படிச்சுக்கணும். பட் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இந்த வருஷம் இந்த கொஷினை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கலாம். பட் ஆனால் ஃபஸ்ட்டு லெசன் அப்படிங்கும்போது இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் கணினி பயன்பாடுகளில் படிக்கக்கூடிய முதல் லெசன் அப்படிங்கும்போது இந்த லெசன் கம்ப்ளீட்டட் அப்படிங்கிற ஒரு ஒரு முழுமையோடு நீங்கள் போகணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுகோள். அதனால் வந்து இந்த லெசனில் எந்த ஒரு டூ மார்க் த்ரீ மார்க்கையும் விட்டுறாதீங்க, ஃபைவ் மார்க்கையும் படிச்சுக்கோங்க. இன்சைட் அப்படின்னு சொல்லி இந்த லெசனில் கேட்க எதை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மார்க் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த ஃபைவ் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லூடக பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைவ் மார்க் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பல்லூடகம் எந்தெந்த துறைகள் வந்து பயன்படுகிறது, கல்வி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, பொழுதுபோக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வணிக அமைப்பு, மருத்துவ சேவைகள், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மல்டிமீடியா கான்ஃபரன்சிங், பல்லூடக கலந்துரையாடல். ஸோ இந்த மாதிரி பொது இடங்கள். ஸோ இந்த மாதிரி அஞ்சு வந்து ஒரு இன்சைட் ஃபைவ் மார்க்கில் வரக்கு வாய்ப்பு இருக்குது என்னை பொறுத்தவரையிலும். இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்த கொஷின்ஸ் எல்லாம் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணிக்கங்க. அடுத்த லெசனுக்கான வீடியோ. Thanks for வாட்சிங்.